வணக்கங்க. Pranitha veetu samayalukku உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு தலைக்கறி குழம்புங்க. அது எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாங்களா? வாங்க. ஆட்டு தலைக்கறிங்க நம்ம சுத்தமாக மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோங்க. மூணு தக்காளிங்க, மூணு வெங்காயங்க, கொஞ்சம் போல் சாம்பார் வெங்காயங்க, ரெண்டு பச்சை மிளகாங்க, கொத்தமல்லி, கருவேப்பிலை. நம்ம தேங்காய், முந்திரி, கசகசாலாம் போட்டு அரைச்சி வச்சுதுங்க. மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், மட்டன் மசாலாங்க. அது நான் போடும் போதும் சொல்கிறேங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எடுத்து வச்சோம்லங்க சோம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூங்க. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துங்க, ரொம்ப நிறைய வேண்டாங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. சாம்பார் வெங்காயமும் போட்டுக்கலாம். அது இதுவும் கலந்த மாதிரி போடுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதனால தான் இன்றைக்கி அது மாதிரி செஞ்சேன். கொஞ்சம் கலரி விட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாங்க, அதையும் போட்டுக்கலாம். தக்காளிங்க, மூணு தக்காளி. அது வதங்குற அளவுக்கு கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி வதங்கணும். சேர்த்து கொஞ்சம் கலரி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கி வந்திருக்கு. இஞ்சி பூண்டுங்க, இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதையும் நம்ம நல்லா சேர்த்து கிளறி விட்டுக்கலாங்க. பச்சை வாசனைலாம் போகணும். இஞ்சி பூண்டோடது நல்லா போயிட்டு கிளறி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளுங்க. இது மிளகுத்தூள், சீரகத்தூள், மட்டன் மசாலா, மஞ்சத்தூளுங்க. அதோட அளவெல்லாம் அரை அரை ஸ்பூனு. மட்டன் மசாலா மட்டும் ஒரு ஸ்பூனுங்க சேர்த்துங்க. நல்லா வாசனையாக இருக்கும் அந்த குழம்புக்கு.
நம்ம இப்போ இந்த ஆட்டு தலையை போட்டுக்கலாங்க. ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாங்க. தண்ணியோடு போட்டுறாதீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் ஆட்டு தலையை வாட்டி வாங்கிட்டு வந்தேங்க. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இப்போ மசாலாவோட எல்லாம் சேர்ந்துருச்சுங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு தண்ணி ஊற்றுக்கிறது எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ ஊற்றிக்கலாங்க. தேங்காய் வேறு ஊற்றணும். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. ஒரு நம்ம குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டு ஒரு எட்டு விசில் வரட்டுங்க. அஞ்சு விசிலில் இது வேகாது, எட்டு விசில் வச்சுக்கலாங்க. நிறைய விசில் வச்சிடாதீங்க. அதோட தலையில் இருக்க எலும்பு எல்லாமே வந்து நொறுங்கிடுங்க. குழம்போடு கலந்துச்சுன்னா நல்லா இருக்காது, சாப்பிட முடியாதுங்க. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். குக்கரை திறந்துட்டேன். எட்டு விசில் வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்குங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கலாங்க. இது தேங்காய், சோம்பு, நாலு முந்திரிங்க, கசகசா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை தான் இப்போ ஊற்றுனேன். நீங்களும் அந்த மாதிரி ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தேங்காய் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைங்க. ரொம்ப கொதிக்க வேண்டாங்க, கொதிக்காமே இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு இறக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அது கூட வச்சு சாப்பிட்லாங்க. இன்றைக்கி நான் தோசை இட்லி தாங்க செஞ்சேன். அது கூட தான் வச்சு சாப்பிட போகிறோம். இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்க. பாய்.